Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியாகிய இன்று முதலாம் அட்வென்ட் ஞாயிறு என்று சொல்லப்படக்கூடிய இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் பாடல்கள் ஜீவ அப்பம் என்ற ஒரு சிறிய நிகழ்வின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். மத்தேயு 4:16. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சுமார் 35 ஆண்டுகளுக்கு முன்பதாக எனது கல்லூரி பருவத்திலே கிறிஸ்துமஸ் நிகழ்வின் போது பாடிய பாடலை இன்று பதிவு செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டினார். சின்ன ராஜா இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே வெண்புறாவே, கண்ணை மூடி தூங்கையா என்று தாலாட்டு பாடல் பாடி ஆண்டவரை இன்று நாம் கிறிஸ்துமஸ் நிகழ்வின் போது உற்சாகப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரின் பிறப்பை நற்செய்தியை சொல்ல கர்த்தர் தந்த வாய்ப்பிற்கு நன்றி செலுத்துவோம். பாடலை கேட்போமா? சின்ன ராஜா இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே வெண்புறாவே, கண்ணை மூடி தூங்கையா, சின்ன ராஜா. ஈனமான்கள் வாழும் இந்த இருளாய் வந்த பூமியே, ஞான மார்க்கம் கண்டு வாழ இறங்கி வந்த சாமியே. ஈனமான்கள் வாழும் இந்த இருளாய் வந்த பூமியே, ஞான மார்க்கம் கண்டு வாழ இறங்கி வந்த சாமியே. சின்ன ராஜா இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே வெண்புறாவே, கண்ணை மூடி தூங்கையா, சின்ன ராஜா இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே வெண் புறாவே, கண்ணை மூடி தூங்கையா, சின்ன ராஜா. விந்தை உலகம் படைத்த உனக்கு கந்தை துணிதான் ஆடையோ? அகிலம் யாவும் ஆளும் உனக்கு துயில வைக்கும் மேடையோ? விந்தை உலகம் படைத்த உனக்கு கந்தை துணிதான் ஆடையோ? அகிலம் யாவும் ஆளும் உனக்கு துயில வைக்கும் மேடையோ? சின்ன ராஜா, இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே, வெண்புறாவே, கண்ணை மூடி தூங்கையா, சின்ன ராஜா, இதழ் சிவந்த ரோஜா, வண்ணப்பூவே, வெண்புறாவே, கண்ணை மூடி தூங்கையா, சின்ன ராஜா. Hallelujah. Have a blessed Christmas season. God bless you all.